Hi all, welcome to Sai Shopping. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா கருங்காலி பிரேஸ்லெட் பத்தி தாங்க பார்க்க போறோம். கருங்காலில நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குங்க. கருங்காலி யார் யார் பயன்படுத்தலாம், யார் யார் பயன்படுத்தக்கூடாது, எந்த ஏஜ் பீப்புள் பயன்படுத்தலாம் அப்படின்னு நிறைய டவுட்ஸ் இருக்கு. கருங்காலி எல்லாருமே பயன்படுத்தலாங்க. கருங்காலிங்கிறது ஒரு பாசிட்டிவான ஒரு மரம் தாங்க. இதுக்கு ஈர்ப்பு தன்மை உண்டு, பாசிட்டிவ் விஷயங்களை ஈர்க்கிற தன்மை உண்டு. நெகட்டிவிட்டி கிட்ட இருந்து நம்மள ஷீல்ட் அண்ட் ப்ரொடெக்ஷனா வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. கண் திருஷ்டி, நிறைய கண் திருஷ்டி தான் இன்றைய காலங்கள் அதிகமா இருக்கு. கண் திருஷ்டியோ வேற ஏதாவது நெகட்டிவான விஷயங்கள் நம்மள நெருங்காம இருக்க நமக்கு ஒரு ப்ரொடெக்ஷனா எப்பவுமே இந்த கருங்காலி யூஸ் ஆகுங்க. இந்த கருங்காலி இன்னைக்கெல்லாம் புதுசு கிடையாதுங்க. நிறைய பேர் இப்பதான் ட்ரெண்டிங்கா இருக்கு கருங்காலி அப்படிலாம் சொல்றாங்க. அந்த ட்ரெண்டிங்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. இது வந்து முன்னே காலத்திலே நிறைய பயன்படுத்தியிருக்காங்க. உலக்கைகள்ல பயன்படுத்தியிருக்காங்க, மரப்பாச்சி பொம்மையா பயன்படுத்தியிருக்காங்க, தென் பாத்தீங்கன்னா கோயில் கலசங்கள்ல பயன்படுத்தியிருக்காங்க, அப்புறம் மரம் கருங்காலியில தூண், வீட்டு தூண்கள் பயன்படுத்தியிருக்காங்க, கருங்காலியில கட்டில் பயன்படுத்தியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் பண்றாங்க. இப்ப கூட நிறைய ட்ரெண்டிங்கா அந்த கருங்காலி உலக்க மாதிரியே வந்து படிக்கட்டு ஏறும் வழியில வந்து பிடிக்கிற அந்த கட்டையா வந்து இப்பயே நிறைய வீட்டுங்கள்ல பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பழைய ட்ரெண்டிங், அது ட்ரெண்டிங்கிறது கிடையாது, அது பாசிட்டிவான விஷயம். எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம பாசிட்டிவான விஷயங்களை நம்ம கிட்ட சேர்க்கிறோமோ அவ்வளவும் பாசிட்டிவா நடக்க ஆரம்பிக்குங்க. நல்லதை பேசுங்க, நல்லது நடக்கும்னு சொல்றாங்க இல்லையா, அதே மாதிரிதான் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் நம்ம கிட்ட சேர்க்க சேர்க்க நமக்கு எல்லாமே நன்மையா நடக்கும். நிறைய பேருக்கு எனக்கு நெகட்டிவா நடக்குதுங்க, எதை எடுத்தாலும் தொடங்க மாட்டேங்குது, ரொம்ப ரொம்ப இழுக்கடியா இருக்கு, எனக்கு எதுவுமே பண்ண முடியல, எனக்கு மைண்டுமே ஸ்ட்ரெஸ்டா இருக்கு, என்னால எதுவுமே திங்க் பண்ண முடியல அப்படின்னு ஃபீல் பண்றீங்க இல்லையா, அவங்க எல்லாம் கண்டிப்பா கருங்காலி பிரேஸ்லெட்டாவது இந்த மாதிரி சின்னதா 4 mmல கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இந்த மாதிரி சின்னதா கருங்காலி பிரேஸ்லெட் கூட யூஸ் பண்ணுங்க, இல்ல கருங்காலி மாலை யூஸ் பண்ணலாம் பெரியவங்க. அந்த மாதிரி கருங்காலில நிறைய ஃபார்ம்ல நம்ம கிட்ட இருக்கு. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அப்படி யூஸ் பண்ணலாம். இன்னைக்கு இந்த கருங்காலி பிரேஸ்லெட் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்க. இந்த பிரேஸ்லெட் வேணுங்கிறவங்க மேல கொடுத்திருக்க சாய் ஸ்டோன்ஸ் அண்ட் ஜெம்ஸ் நம்பர்ல வந்து புக்கிங்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. Thank you.